எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பு THOLKAPPIYAM பொருளதிகாரம். உவமையியல் எனக்கூடிய இயலில் உவமையின் வகைப்பாடுகள் குறித்து அறிந்து கொள்வது இவ்வகுப்பின் பயனாக அமைந்துள்ளது. THOLKAPPIYAM என்பது இலக்கண நூல். இலக்கணம் என்பதற்கு அழகு, ஒழுங்கு, சிறப்பியல்பு, அடையாளம், மொழியை அழகுபடுத்துதல், குறிக்கோளின் விளக்கம் என்றெல்லாம் பொருள் கொள்ளலாம். ஒவ்வொரு மொழிக்கும் அதற்கென்று தனித்தனியான இலக்கணம் உள்ளது. எல்லா மொழிகளின் இலக்கணத்திற்கும் தமிழ் மொழியின் இலக்கணமே வேறாக அமைந்துள்ளது. வடமொழி இலக்கணம் வேறு என்போரும் ஊன்றி கவனித்தாரானால் உண்மையை விளங்கிக் கொள்வர் என்பது உறுதி. இலக்கணம் என்பது எழுதுவதற்கும் பேசுவதற்கும் பொருளை தெளிவாக்குவதற்கும் மட்டுமன்று, பழைய இலக்கியங்களை படித்து புரிந்து கொள்வதற்கும் பயன்படுவது. தமிழ் மக்களுக்கு ஒரு கண் திருக்குறள் என்றால் மறுகண் THOLKAPPIYAM என்று சொன்னால் அது மிகையாகாது. உலகிலே முதன் முதலில் தோன்றிய இலக்கண நூல் என்று சொன்னால் அது தொல்காப்பியமே. தொல்காப்பியத்தில் மூன்று அதிகாரங்கள் உள்ளன. அவை எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் ஆகியவை. எழுத்ததிகாரம் என்பது ஒன்பது இயல்களையும், சொல்லதிகாரம் என்பது ஒன்பது இயல்களையும், பொருளதிகாரம் என்பது ஒன்பது இயல்களையும் கொண்டு உள்ளது. பொருளதிகாரம் உலக இலக்கியங்களில் இல்லாத புதுமை. பொருளதிகாரம் வாழ்க்கைக்கு கூறப்பெற்றது என்னும் கருத்து பொருந்துவதன்று. எழுத்தையும் சொல்லையும் தெரிந்து கொண்டவர் செய்யுள் செய்வார். செய்யுள் செய்ய விழைபவர் யாப்பிலக்கணத்தை தெரிந்து கொள்ள பொருளதிகாரத்தில் செய்யுளியலை தெரிந்து கொள்வர். செய்யுள் செய்பவர் காப்பியம் படைப்பார். காப்பியம் படைப்பவர் தமிழ் பண்பாட்டை சிதைக்காது பாதுகாத்து படைத்திடுதல் வேண்டும் என்னும் பெரும் நோக்குடனேயே பொருளதிகாரம் படைக்க பெற்றுள்ளது. இதற்கு சான்று பொருளதிகாரத்தில் செய்யுளியலை வைத்திருப்பதே. பொருளதிகாரத்தில் உள்ள ஒன்பது இயல்கள் அகத்திணை இயல், புறத்திணை இயல், களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவமையியல், செய்யுளியல், மரபியல். இதில் நாம் காணக்கூடிய பகுதி உவமையியல். உவமை என்பது என்ன என்பதை விளக்குவது இந்த உவமையியல் என்னும் பகுதியாகும். உவமையில் நமக்கு சொல்லப்படக்கூடிய கருத்துக்கள் வினை, பயன், மெய், உரு என்ற நான்கே வகைபெற வந்த உவமை தோற்றம்.
என்று உவமையின் வகைகளை தொல்காப்பியர் எடுத்து கூறுகிறார். அதாவது உவமையினுடைய வகைகள் வினை, அதாவது செய்யும் தொழில். பயன் என்றால் நல்லது கெட்டது என்று அறியப்படக்கூடிய பயன். மெய், உரு, இந்த நான்கும் உவமையின் வகைகள் என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். தொழிலும் பயனும் வடிவும் நிறனும் என்று சொல்லப்பட்ட நான்குமே பாகுபடு வந்த உவமைக்கண் புலனாம் என்றவாறு. அதாவது கட்புலன் அல்லாதனவும் உள என்று சொல்றார். அதாவது அவை செவியினாலும் நாவினாலும் மூக்கினாலும் மெய்யினாலும் மனத்தினாலும் அறியப்படுவன. இவ்விரு வகையும் பாகுபட வந்த உவமையாகும். அதாவது கட்புலன் ஆகியவற்றுள் வினையாவது எப்படி என்றால் நீட்டல், முடக்கல், விரித்தல், குவித்தல் முதலாயின. பயன் என்பது நன்மையாகவும் தீமையாகவும் பயப்பன. வடிவமாவது வட்டம், சதுரம், கோணம் முதலான. நிறமாவன வெண்மை, பொன்மை முதலான. செவிக்கு புலனாவது ஓசை, நாவினால் அறியப்படுவது கைப்பு, கார்ப்பு முதலிய சுவை, மெய்யினால் அறியப்படுவது வெம்மை, தன்மை என்பன. மூக்கால் அறியப்படுவன நன்னாற்றம், தீ நாற்றம். மனத்தால் அறியப்படுவன இன்பம், துன்பம் முதலியன. இவற்றுள் நமக்கு புலி போல பாய்ந்தான் என்பது வினை. புலி போல பாய்ந்தான் ஒருவனுடைய வினையை சொல்லப்படுவது புலியை உவமையாக எடுத்துக்கொண்டது. ஒருவன் பாய்ந்து செல்கிறான் என்று சொல்வதை அவனுடைய பாய்ந்து செல்லக்கூடிய தன்மையை அவன் எவ்வாறு எடுத்து புலி போல பாய்ந்தான் என்று புலியை உவமைப்படுத்தி சொல்றான். அப்ப புலியை அறிந்தவர்கள், புலி பாய்வதை அறிந்தவர்கள் இவன் பாய்வதை எண்ணி அவன் எவ்வாறு பாய்ந்தான் என்பதை அவர்களால் எளிதில் அறிந்து கொள்ள முடிகிறது. மாரி என்ன வன்கை, மழை போன்ற கையை உடையவர்கள். மழையினுடைய தன்மை என்ன? அது நல்லது கெட்டது, நல்லோர்கள் கெட்டோர், தீயோர்கள் யார் இருக்காங்க என்று அறியாமல் அனைவருக்கும் மழையானது இந்த பூமியில் பெய்கின்றது. இன்னார் இனியர், இந்த இடம் எதுவும் என்று பார்க்காமல் அந்த மழையானது பொய்கிறது பெய்கிறது. அதனால அதை நம்ம வந்து மாரியன்ன வன்கை என்ற பயனை கொண்டு அந்த உவமையானது நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. துடி போலும் இடை, துடி துடி எவ்வாறு இருக்கிறதோ அதுபோல அவளுடைய இடை இருக்கிறது என்று வடிவத்தை வந்து உவமைப்படுத்துறாங்க.
தளிர் போலும் மேனி என்பது நிறம். நிறத்தை இங்கு குறிப்பதற்கு, நிறத்தினுடைய சிறப்பை குறிப்பதற்கு அங்கு உவமையாக தளிரை பயன்படுத்துகின்றனர். இது போன்று கட்புலன் அல்லாததும் கண்ணிற்கு புலன் அல்லாததையும் நம்ம வந்து உணர்வின் மூலம் நம்ம வந்து அறிந்து கொள்வதற்கும் உவமையை வந்து பயன்படுத்தியிருக்கோம். குயில் போன்ற மொழி என்று சொல்றோம். குயிலினுடைய ஓசை போன்று அவளினுடைய மொழியானது இருக்கு என்று சொல்றாங்க. வேம்பு போல கைக்கும், வேப்பங்காய் எவ்வாறு கசக்குகிறதோ அது போல கசக்கின்றது என்று நாவினால் அறியப்படக்கூடிய சுவைக்கு உவமை வந்து இங்கு வேம்பை குறிப்பிடுகிறார்கள். தீ போல சுடும், தீயை தொட்டால் எவ்வாறு சுடுமோ அது மெய்யினால் அறியப்படக்கூடியது. இவ்வாறு கற்புலன் அல்லாததையும் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ஆம்பல் நாரும் துவர்வாய் மூக்கால் அறியப்பட்டது. ஆம்பல் நாரும் துவர்வாய், அதாவது இங்கு நறுமணத்திற்கு நறுமணமானது மூக்கால் அறியப்படுவது என்று சொல்றாங்க. தமிழிருந்து தமது பாத்துண்டாற்றால் அம்மா அறிவை முயக்கு என்ற குறளில் மனத்தினால் அறியப்பட்டது. இவை உணரப்படக்கூடியது மனம். இவ்வாறு வினையானது வினை, பயன், மெய், உரு என்ற நான்கிலும் கட்புலன் அல்லாத நிலையிலும் உவமையானது உவமிக்கப்படுகின்றது என்ற செய்திகளை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து இந்த இதற்கு புறநடையாக விரவியும் வரும் மரபின என்ப என்று கூறுகின்றனர். விரவியும் வரும், அதாவது மேல் சொல்லப்பட்ட அந்த உவமையானது விரவியும், அதாவது ஒரே ஒரு பொருளால் வருதலன்றி இரண்டும் பலவும் விரவியும் வரும் மரபினை உடையது என்று கூறுகிறார்கள். அடுத்து இன்னும் உவமை வந்து உவமை நமக்கு சொல்லப்படக்கூடியது உயர்ந்ததன் மேற்றே உள்ளும் காலை என்று சொல்றாங்க. உவமையை வந்து நம்ம உயர்ந்த பொருளில் வைத்து சொல்வது சிறப்பு. அதாவது நம் ஒரு உவமைப்படுத்தப்படுகிறோம் என்றால் நம்ம அந்த ஒரு பொருளினுடைய சிறப்பை எடுத்து சொல்வதற்கு தான் அந்த உவமையை வந்து நம்ம பயன்படுத்துறோம். கண் அழகா இருக்கு அப்படின்னு சொன்னா அது அந்த அந்த ஒரு ப படிக்கக்கூடியவர்களோ அல்லது கேட்கக்கூடியவர்களோ அதனுடைய சிறப்பை, அந்த கண் அழகு என்பது எந்த அளவுக்கு என்று அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியாது. இதை தெளிவாக, அதாவது அவன் பார்த்த கண்ணானது மிகவும் அழகாக இருக்கிறது, அந்த கண்ணை வந்து மேலும் சிறப்புப்படுத்தி சொல்லணும். அதை நம்ம தான் உணர்ந்ததை, தான் அனுபவித்ததை சோ கேட்பவர்களும் அதை வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சொல்லும் பொழுது அதற்கு ஒரு ஒப்புமையான ஒரு பொருளை எடுத்து சொல்றாங்க. உவமை என்றாலே ஒப்புமை இல்லையா? ஒப்புமை தானே உவமை. இப்ப அந்த உவமைப்படுத்தப்படுவது, ஒப்புமைப்படுத்தப்படக்கூடிய அந்த பொருள் வந்து உயர்ந்த பொருளாக இருக்கும், உயர்ந்ததன் மேற்றிய உள்ளம் காலை என்று சொல்றாங்க. உவமையை ஆராயும் காலத்தில் அது உம் உயர்ந்ததன் பொருட்டில் தான் அமையும் என்று சொல்லக்கூடியதா இருக்கு.
அவளுடைய மொழி இனிமையான மொழியாக இருக்கு, குயில் போல மொழியா இருக்கு என்று சொல்றாங்க. ஒவ்வொன்றும் அவளுடைய நெற்றி பிறை போல இருக்கிறது, குவளை மலர் போன்ற கண்கள், செவ்வாய் இதழ்கள், கொவ்வை பழம் போன்ற செவ்வாய் இதழ்கள். இப்படி ஒவ்வொரு பொருளை நாம் எடுத்துரைக்கும் போதும் குறிப்பிடும் போதும் அவற்றினுடைய உயர்ந்தவற்றை நம்ம எடுத்து சொல்கிறோம். இதுதான் சிறப்பு. இழிந்த பொருள்களை உவமைப்படுத்தப்படுவது என்பது சிறப்பு அல்ல. அங்கு சொல்ல அங்கு சொல்லப்படக்கூடிய பொருள் இழிவுபடுத்தப்படக்கூடிய பொருளாக இருக்கும் என்ற நிலையில் இழிந்த பொருளை உவமைப்படுத்துவார்கள். உயர்ந்து சிறப்பித்து சொல்லப்படும் பொழுது அதனை விட உயர்ந்த ஒரு பொருளையே நம்ம உவமைப்படுத்தி கூறலாம் என்று சொல்றாங்க. இதுவுமே சிறப்பே நலனே காதல் வழியோடு அன்னார் பண்பும் நிலைக்களம் என்ப என்று சொல்றாங்க. மேல் சொல்லப்பட்ட உவமை தம்மில் உயர்ந்தவற்றோடு உவமிக்கப்பட்டனவேனும் சிறப்பு சிறப்பாதல், நலனாதல், காதலாதல், வலியாதல் இவற்றையும் நிலைக்களனாக கொண்டு வரும். இவற்றை உயர்ந்ததாக இருந்தாலும் அந்த உவமையானது சிறப்பு, நலன், காதல், வலி இவற்றை நிலைக்களனாக கொண்டு வரும் என்று சொல்றாங்க. அடுத்து கிழக்கிடும் பொருளோடு ஐந்தும் ஆகும். அதாவது மேல் சொல்லப்பட்ட சிறப்பு முதலிய நான்கும் ஒழிய தாழ்ந்த பொருளோடும் உவமையானது வரும். பொருந்தும் இடத்து உவமிக்கப்படும், பொருந்தும் இடத்து உவமிக்கப்படும். தாழ்ந்த பொருளோடும் பொருந்தும் இடத்து உவமிக்கப்படும் என்றால் உயர்ந்த பொருள் மட்டும்தான் உவமிக்கப்படும் என்றது உவம் சிறப்பாக சொல்லப்படக்கூடிய பொருளுக்கு உயர்ந்த பொருள். தாழ்ந்த பொருளை சொல்லக்கூடிய இடங்கள்ல தேவைப்படும் பொழுது கிழக்கிடும் பொருளோடு நம்ம தாழ்ந்த பொருளோடும் உவமை பொருந்தும் இடத்து உவமிக்கப்படும், அதனோடு ஐந்து என்று சொல்கிறார். பொருள் உவமமாயும் உவமம் பொருளாயும் நிற்கும் இடமும் உள்ள உள்ளன. அடுத்து முதலும் சினையும் என்று ஆயிரு பொருட்கும் நுதலிய மரபின் உரியவை உரிய என்று சொல்றாங்க. அதாவது முதலும் சினையும் என்று சொல்லப்பட்ட இருவகை பொருளுக்கும் கருதிய மரபினால் அவற்றிற்கு ஏற்பவை உரியனவாக வரும் என்று சொல்றாங்க. சுட்டி கூறா உவமமாயின் பொருளெதிர் புணர்த்து புணர்த்தன கொலவே என்று சொல்றாங்க. சுட்டி கூறா உவமை என்பது உவமைக்கப்படும் பொருளுக்கு உவமை இதுவென சுட்டி கூறாமை என்று சொல்றாங்க. அவ்வாறு வருமாயின் உவமச் சொல்லோடு பொருந்த உவமிக்கப்படும் பொருளோடு புணர்ந்து உவம வாய்ப்பாட்டை நாம் கொள்ள வேண்டும். எவ்வாறு என்றால் ஒரு குறள் மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து என்று சொல்றோம். அப்போ அனிச்ச மலர் எவ்வாறு முகர்ந்து பார்க்கும் பொழுதே அது தன் நிலையிலிருந்து மாறி வாடி விடுகிறதோ, அது போல நம் வீட்டிற்கு வந்த விருந்தினர்களுக்கு முகம் லேசாக, அதாவது கொஞ்சம் சாதாரணமாக முகம் தெரிந்தாலே அவங்களுடைய விருந்தானது அங்கு குலைந்து விடும் என்று சொல்றாங்க. இங்கு வந்து உவம வாய்ப்பாடுகள் எதுவும் இடம்பெறவில்லை. அங்கு அதுபோல என்று சுட்டி கூறாமல் நம்ம வந்து அவற்றை வந்து பொருளை உணர்ந்து கொள்கிறோம். சுட்டி கூறா உவமமாயின் பொருள் எதிர் புணர்த்து புணர்த்தன கொளவே என்று கூறுகிறார்கள். அடுத்து உவமமும் பொருளும் ஒத்தல் வேண்டும். இது உவமமும் உவமிக்கப்படக்கூடிய பொருளும் ஒத்து இருக்க வேண்டும். ஒத்து இல்லாமல் வெவ்வேறாக நம்ம ஒரு பொருளை உவமித்து கூறுவது என்பது சிறப்பு இல்லை. இன்னொன்று, பெருமையும் சிறுமையும் சிறப்பின் தீரா குறிப்பின் வரு நெறிப்பாடுடைய என்று சொல்றாங்க. அதாவது உவமையும் பொருளும் ஒத்தன கூறலே அன்றி பெருகு கூறலும் சிறுகு கூறலும் மேல் சொல்லப்பட்ட சிறப்பு என்னும் நிலைக்களத்து நீங்கா சிறப்பின் வரும். அதாவது பெருமை ஒரு பொருளை பொருளினுடைய சிறப்பை கூறும் இடத்து பெரியதாகவும், சிறுமையும் சிறுமையும் என்பது அதாவது துடி போலும் இடை, இடையானது சிறிதாக இருக்கு. இங்க வந்து சிறிது என்ற சிறுமை அங்கு அந்த பொருளுக்கு சிறப்பை தான் தெரி தருகின்றது நமக்கு, இல்லையா? அது மாதிரி பெருமையாக இருந்தாலும் சரி சிறுமையாக அந்தந்த பொருளுக்கு ஏற்றவாறு அங்கு வந்து உவமமானது சொல்லப்படுகின்றது, உவமை சொல்லப்படுகிறது. அதுக்கு சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் அஹ் பாடல் வரிகள், அவா போல் அகன்றதன் அல்குன் மேல் சான்றோர் உசா போல உண்டே மருங்குல் என்று இங்கு சொல்லப்படுவது இந்த நூற்பாவிற்கு பொருத்தமான சங்க இலக்கிய பாடலாக அமைந்துள்ளது. நம்ம இதுவரைக்கும் பார்த்த வகுப்புல உவமையினுடைய வகைகள், உவமை, ஆஹ் அந்த உவமையானது எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது, அந்த உவமையானது வினை, பயன், மெய், உரு என்ற நான்கின் அடிப்படையில் இந்த உவமையானது நமக்கு அமைந்துள்ளது. ஆஹ் ஒவ்வொரு அதாவது ஆஹ் நான்கு பொருள் மட்டுமல்லாமல் கட்புலன் அல்லாத ஒன்றிற்கும் ஆஹ் இந்த உவமையானது உவமிக்கப்படுகிறது என்று நாம் அறிந்தோம். ஆஹ் நாம் கண்ட இதுவரை கண்ட அந்த பாடப்பகுதியிலிருந்து சில வினாக்கள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. உவமையின் வகைகள் யாவை? வினை உவமம் குறித்து விளக்கு, பயன் உவமம் குறித்து விளக்கு, மெய் உவமம் குறித்து விளக்குக, உருவமம் குறித்து விளக்குக.
என்ற இந்த வினாக்கள் இந்த நாம் அறிந்த பாடத்திற்கு உரிய வினாக்களாக அமைந்துள்ளது. அடுத்து நம்மளுடைய இந்த வகுப்பிற்கு நமக்கு துணை நின்ற நூல்களாக THOLKAPPIYAM பொருளதிகார நூல்களும் சங்க இலக்கிய மூலமும் உரையும் என்ற நூல்களும் நமக்கு துணை நின்ற நூல்களாக அமைந்துள்ளன. நன்றி, வணக்கம்.